தொலைபேசி இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கா?
ம்.
உங்களுடைய நம்பர் சொல்லுங்கள்.
80
அது நோட் பண்ண போய் முதல்ல.
56 39 251 ராஜமாணிக்கம், கோயில் தர்மகர்த்தா, முன்னாள் 15 வருஷமாக பூசாரி ராஜமாணிக்கம்.
ஐயா பேருங்க? ராஜமாணிக்கம்.
சர்ப்பம் வரும், சர்ப்பம் வரும்.
ஆ வரும். ஆ
நான் மண்ணு மரம் உள்ளே வந்து மேலே சுற்றிக்கும்,
ஆ சிலைய. ஆ ஆ
சுற்றி மேலே படம் வச்சுருக்கேன். நான் போய் போம்மா போம்மா தண்ணி கொட்ட போகிறேன் போம்மா போம்மான்னா அது இறங்கி போயினே இருக்கும்.
போய்ட்டு.
இப்போ அந்த ரூமில் நான் படுத்திருப்பேன்.
ஆ
நான் நடுவில் நைட்டில் வரும்
ஆ
வரும். அது பாட்டு போனால் மேலே படுத்திருப்பேன். ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
டிஸ்டர்ப் பண்ண யாரும் ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
அது விஷயம் வரும். அது கருவாடு கல்சாதனா கருவாடு வந்துடும்.
உள்ளே ஒரு பூந்து வந்துடும்.
ஆமாம், சர்ப்பம் இருக்கிறது உண்மை, நடமாட்டம் உண்மை.
உண்மை. ஆ என்ன மரம் ஐயா அது?
வேப்ப மரம்
வேப்ப மரம். அது எடுத்துட்டீங்களோ வலிக்காக?
கருவா அது ஏன் வலிக்காதுன்னா காற்றடிச்சிக்கிட்டு அது மேலெல்லாம் உடஞ்சிருங்களா.
விழுந்துச்சு, அதனால் எடுத்து க்ளீன் பண்ணிருக்கீங்க.
அது என்ன பண்ணேன், யாரையும் கேட்கல, அது வரைக்கும் அறுத்துட்டேன்.
ஆ சாமிகிட்ட ஒரு ஒரு பூஜை பண்ணி.
யாருக்குமே ஒன்றும் இல்லை, இந்த சாஞ்சி போச்சு, கட் பண்ணி எடுத்துட்டேன்.
ஆ
அதுக்கு பதில் இது வந்துட்டார்.
ஆ வந்துட்டு அது வளர்ந்துடும். ஒன்று விட்டோம்னா நம்ம அதை ரெண்டாவது
அதுக்கு பதில்
ஐயா, இந்த மரத்தை பற்றி சொல்லுங்கள்.
செங்கடமன்,
ம்.
இதை செங்கண்மண்.
தலவிருஷன் செங்கடமன்.
ஆ
ஆமாம், எனக்கு தெரிஞ்சே வந்து இப்போ எனக்கு 13 வயசுன்னா இப்போ எனக்கு வந்து 70 ஆகுது.
ஆ ஆ
இதுக்கு முன்னாடி எவ்வளோ, இதுக்கு முன்னாடி இந்த மரம் எத்தனை வருஷம், 3000 வருஷம் இப்போ அந்த அடிமரம் இருக்குது வச்சா அதுதான்.
ஆ ஆ ஆ அது ஆ
ஆமாம், இதெல்லாம் கிளை தான்.
மரத்தோட பேர் என்ன சொன்னீங்க?
தலவிருஷன் செங்கடம்பன்.
ஆ தலை
செங்கடம்பன்.
ஆமாம் ஆமாம்,
செங்கடம்பன். தலை விருட்சம் மகம்.
சிவனுக்கு முக்கியமான மரம்.
ஆ ஆ
பூவே கிடைக்கலனா கூட எனக்கு கொரோனாவில் வந்து பூ வரல, இறங்கி தாமரை பூக்கள்னா ஒரு மக்கி போன முள் போத்துச்சு.
ஆ ஆ ஆ
இவ்வளோ தூரம் போயிடுச்சு கால்.
ஆ ஆ ஆ ஆ
காலை எடுத்துகிட்டு இருப்பாங்க, இப்போ அடிபடிச்சது காலை எடுத்துகிட்டு இருப்பாங்க. சிவனே இங்கே தானே தொண்டு பண்ணேன், என் நிலைமை இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி ஆறிடுச்சு.
ஆ ஆ ஒன்றும் இல்லை.
இந்த கை ஆறிடுச்சு.
அதுதான் சக்தி, அது அதோட சக்தி அதான். பா அவ்வளோ தூரத்து அங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக கிழிஞ்சிருக்குது.
இது வரைக்கும் வந்து ஆறிடுச்சு.
ஆ இப்போ வந்து அடிப்படை, இப்போ அடிப்பட்டது இல்லை.
இப்போ பைக்கில் வந்து தெரிச்ச போல போகிற வந்து.
சரி சரி.
ஆனால் அந்த மாதிரி மிகப்பெரிய சக்தி உள்ள சிவன் கோயில்.
அடிப்பட்டதெல்லாம் போய் எடுக்காத.
சிவன் கோயில் இருள் நீக்கீஸ்வரர்.
ஒரு கோயில் விஷயத்தை அப்புறம் ரொம்ப.
ஆமாம்.